நான் உன் மீது கடும் கோபத்தில் இருக்கிறேன். உன்னை காண வந்த என்னை நீ உதாசீனம் படுத்திவிட்டாய். உன் உள்ளத்தின் கதவை நான் மெதுவாய்த் தட்டினேன். ஆனால் நீ திரும்பிப் பார்க்கவில்லை. உன் மனதை உலகின் சத்தங்களுக்கு கொடுத்துவிட்டாய். என் குரல் உன் காதில் ஒலிக்கவில்லை. நீ என் அன்பை அலைந்து தள்ளிவிட்டாய். நான் காத்திருந்தும் நீ வரவில்லை. என் பிள்ளையே, உன்னை அழைத்தபோது நீ கேட்கவில்லை. நான் உன்னை என் கரங்களில் தழுவத் தயாராயிருந்தேன். ஆனால் நீ என் முகத்தை திரும்பிப் பார்க்கவில்லை. என் கரங்களில் உன் கண்ணீரை துடைக்க எண்ணினேன். ஆனால் நீ என் பக்கம் திரும்பவில்லை. நீ என் மேசையில் உனக்காக ஆயத்தமான அப்பத்தை உண்டாக வேண்டும். ஆனால் நீ பசிப்பட்டு பாழான களிமண் உணவுக்குச் சென்று விட்டாய். என் அன்பே, நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. என் பார்வையில் நீ என் பிள்ளைதான். என் கோபம் அன்பிலிருந்து வருகிறது. நான் உன்னை தள்ளிவிட விரும்பவில்லை. நான் உன்னை.